திருச்சி மாவட்டத்தினுடைய ஜமாஅத்துல் உலமா சபையின் துணைத் தலைவர் மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி ஷரீப் யூசுஃபி ஹசரத் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்கும் மிகுந்த கண்ணியத்திற்கும் உரித்தான எங்களது ஆசான் பெருந்தகை அவர்களே, வேலூர் அல் பாக்கியாத் சாலிஹாத் அரபிக் கல்லூரியின் முதல்வர் ஹசரத் பெருந்தகை அவர்களே, எங்களது மாவட்டத்துடைய பேரொளி ஹசரத் பெருந்தகை அவர்களே, உலமா பெருமக்களே, திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய கண்மணிகளான மாணவ செல்வங்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்நிகழ்வை கபூல் செய்தருள்வானாக. எங்களது ஆசிரிய பெருந்தகை அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது ஏன் வழங்குகிறோம் என்று சொன்னால், இது வழங்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும், சிறப்புப்படுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எங்களை பெற்ற தாய் தகப்பன் எங்களை வளர்த்தார்கள், எங்களை கரம் பிடித்து எப்படி நடப்பது என்று கற்றுக் கொடுத்தார்கள், உணவு ஊட்டி எங்களை உருவாக்கினார்கள், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். எங்களின் வெளிரங்கமான இந்த உடலையும் செயல்பாடுகளையும் அவர்கள் உருவாக்கி தந்தார்கள். ஆனால் எங்களுடைய ஆசான் பெருந்தகை அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம், எங்கள் அம்மா என்னை பத்து மாசம் வயிற்றுல சுமந்திருந்தாங்க, எங்கள் ஹசரத் அவர்கள் என்னை ஏழு வருஷம் சுமந்தார். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அல்ல.
ஹசரத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் அயர்ந்து தூங்குகிற பொழுது எங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா தூங்குறாங்களான்னு மூணு மணிக்கு வந்து பார்ப்பாங்க பிள்ளைங்க. நாங்க ஓதுகின்ற காலத்தில் ஒரு மாணவருக்கும் இன்னொரு மாணவருக்கும் இடையில பொட்டி இருக்கும், சின்னோண்டு பாய். இந்த கால் அந்த பக்கம் போயிடக்கூடாது, பெட்டி மேல இருந்தா அடி. நாங்கள் எப்படி வளர்க்கப்பட்டோம் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறோம். எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை எங்க ரத்தத்தோடு சேர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். எங்களை வளர்த்த விதம், உடைய தாய் தகப்பன் கூட சரி போனா போறான், இன்னைக்கு நாளைக்கு திருந்திருவான் அப்படின்னு நினைத்தார்கள். எங்க உஸ்தாத் இங்கே திருந்தலைன்னா அவன் எங்கேயும் திருந்துறதுக்கு வாய்ப்பில்லை என்று நினைத்தார்கள். இவன் சனது பெற்று செல்லுகிற பொழுது சமூகத்துடைய வழிகாட்டியாக, காயிதாக, சமூகத்திற்கு நன்மாராயம் சொல்லக்கூடியவனாக இவன் உருவாக வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு எங்களுக்கு பின்னாடியே நாங்கள் ஒழுக்கமாக உண்ண வேண்டும், ஒழுக்கமாக பேச வேண்டும், ஒழுக்கமாக தொழுக வேண்டும், ஒழுக்கமாக பழக வேண்டும், ஒவ்வொன்றாக எங்களை செதுக்கி எடுத்து சரி செய்து அனுப்பியவர்கள் உடைய ஆசிரியர் பெருந்தகை. அதனால் நீண்ட காலம் நாற்பது வருடத்திற்கு மேல் ஒரு கட்டிடத்திற்குள்ளேயே தன்னுடைய வாழ்க்கையை முடக்கி போட்டு உலகெங்கிலும் யூசுஃபிகளை அனுப்பி பேச வைத்தவர்கள், மக்களுக்கு வழிகாட்ட வைத்தவர்கள். இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கு அல்லாஹுவை அறி அறிமுகப்படுத்தியவர்கள் எங்களுடைய உஸ்தாத்மார்கள். நாங்கள் மக்தபுல ஓத போகும்போது இஸ்லாத்துடைய பர்லு, ஈமானுடைய பர்லு சொல்லி கொடுத்தார்கள். அப்ப எங்களுக்கு தெரியாது அல்லாஹ் யாரு, ரசூல்னா யாருன்னு தெரியாது. அல்லாஹ் யாருன்னு காட்டி கொடுத்தவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்று சொல்லி தந்தவர்கள், அவர்களை எப்படி பின்பற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர்கள், அவர்களை எப்படி நேசிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர்கள், அன்னாருக்கும் நமக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஆத்மார்த்தமான தொடர்பு என்ன என்று ஒவ்வொரு நாளும் பாடத்தில் எங்களுக்கு எங்களுடைய இதயத்திலே எழுதி எழுதி எங்களை உருவாக்கியவர்கள். அருமையானவர்களே, நாங்கள் எங்களுடைய உஸ்தாதுகளுடைய சுஹபத்துக்குள்ளே வந்ததற்கு பிறகுதான் நாங்கள் மனிதர்களாகவே மாறினோம். நாங்கள் மனிதர்களாக எங்களை உருவாக்கியவர்கள்.
இன்றைக்கு முப்பத்தி நான்கு வருடங்களை தாண்டி இந்த மஸ்ஜிதில் சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுன்னா எங்க ஹசரத்து தான் அதற்கு முன்மாதிரி. இஸ்திகாமத்து வாழ்க்கையில வேணும். இஸ்திகாமத்து நிலையாக ஒரு இடத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கலாம். கஷ்டங்களை எப்படி தாங்குவது என்பதை சொல்லி தந்தவர்கள், வாழ்ந்து காட்டியவர்கள். எங்க பெரிய ஹசரத் மர்ஹூம் ஹலீல் அஹ்மது கீரனூரி ஹசரத் அவர்கள் பின்னாடியே ஹசரத்து போவார்கள். ஹசரத் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லுவார். ஹசரத்துடைய உத்தரவுக்கு மாறு செய்து நாங்கள் கண்டதில்லை. எங்களுக்கு அவர்கள் வாழ்ந்து என்ன சொல்லி தந்தார்கள் தெரியுங்களா? வாழ்க்கையில் முன்னோடிகளுக்கு நாம் வழிபட்டு நடக்க வேண்டும் என்பதை வாழ்ந்து சொல்லி தந்தவர்கள். அதிர்ந்து பேசக்கூடிய இவ்வளவு பெரிய உஸ்தாத், நாங்க அவர்களின் கடைக்கோடி மாணவர்கள். எங்களை பேரரசராக எண்ணி எங்களை வரவேற்பார்கள், கண்ணியப்படுத்துவார்கள். யாரிடத்தில் இதை பெற்றுக்கொள்ள முடியாது. பெத்தவங்க கூட போடா வாடான்னு பேசிடுவாங்க. நான் பேசாம இவனை யார் பேசுவா? அவன் வேணா ஊருக்கு அசரத்தா இருக்கலாம், என்ன நான் தானே நான் தானே பெத்தேன் அப்படின்னு உரிமையை கூடுதலாக எடுத்துக் கொள்வார்கள். உடலை வளர்த்தவர்கள், எங்களுடைய உயிரில் ஒழுக்கத்தை வளர்த்தவர்கள். அந்த ஒழுக்கத்தை இன்றைக்கு வரைக்கும் அந்த பணிவை, பக்குவத்தை, பண்பை எங்களோ எங்களுக்கு கற்றுத்தந்தவர்கள் ஹசரத் பெருந்தகை அவர்கள். எனவே இது போன்ற சதாவும் குர்ஆனோடு தொடர்பு, தொழுகையோடு தொடர்பு, பாடத்தோட தொடர்பு, பிள்ளைங்களுடைய கவலை, தஃபக்குரு சா, கொஞ்ச நேரம் சிந்திப்பது அறுபது எழுபது ஆண்டுகளுடைய வணக்கத்தை விட சிறந்த நன்மை கிடைக்கும் என்றார்கள். நாற்பது வருடங்களாக அதற்கு மேலாக இந்த, இந்த உம்மத், இந்த உலமாக்கள் சரியாக வேண்டும் என்ற கவலையிலேயே எங்களுக்காண்டி தஹஜ்ஜுல துவா செய்த உயிர்கள் அவர்களை நாங்க கண்ணிய வாழும் காலத்திலேயே கண்ணியப்படுத்தவில்லை என்றார். நாங்க எந்த காலத்துல போய் அவர்களை எங்க உஸ்தாதை பத்தி நாங்க சிறப்பா சொல்றது, அவங்கள பத்தி சிறப்பா சொல்றதுக்காக வேண்டி எங்க உஸ்தாத் எங்களை எல்லாம் எப்படி வளர்த்தாங்க, எப்படி உருவாக்குனாங்க. அருமையானவர்களே, நாங்கள் யோசித்து பார்க்கிறோம். இந்த மகான்களுடைய பார்வை, இவர்களுடைய சுஹபத். கோழியின் வயிற்றுக்கு கீழ் பதினெட்டு நாள் ஒரு முட்டை இருந்தால் குஞ்சாகிறது.
அது சரியாக இல்லை என்றால் கூழ்முட்டையாக போய்விடுகிறது. எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பார்வையில இருந்த காரணத்தினால் ஆலிமுகளா மாறி சமூகத்தில சேவையாளர்களாக வரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. உலகெங்கிலும் யூசுஃபிகள் சேவை செய்கிறார்கள். அந்த யூசுஃபிகளுடைய தியாக செயல்களுக்கும் சமூக பணிகளுக்கும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கும் எங்கள் எல்லோருக்கும் முத்தாய்ப்பாக வழிகாட்டியவர்கள் எங்களது ஆசான் பெருந்தகை அவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. எங்களை போன்ற இன்னும் பல்லாயிரம் பல்லாயிரம் உலமாக்களை அல்லாஹ் உருவாக்க தௌஃபீக் செய்வான். நாளை கியாமத்துடைய நாளையில் இன்று சாதனையாளர்கள் விருது வழங்கியவர்களை கௌரவிக்கிறோம். நாளைக்கு அல்லாஹ் கோடான கோடி மனிதர்களுடைய அந்த மஹ்ஷர் பெருவழியில் எங்களுடைய ஆசான் பெருந்தகையை அழைத்து அல்லாஹ் சால்வை போர்த்தி அவர்களை சங்கைப்படுத்துவானாக. அவர்களின் நிழலில் அவர்களுக்கு பின்னால் நாம் எல்லோரும் சொர்க்கம் செல்லக்கூடிய நிகரில்லாத வாய்ப்பை தந்தருள்வானாக. வாழ்த்துவதற்கு ஆயிரம் ஆயிரம் வாசகங்கள் இருந்தும் நிகழ்வுகள் இருந்தும் காலம் கருதி வார்த்தைகளை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை பெருந்தகைகளுக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. அல்லாஹ் அவர்களுக்கு நிறைந்த உடல் நலத்தை தந்தருள்வானாக. வாழ்த்தி ஆமீன் சொன்ன உங்கள் எல்லோருக்கும் சொர்க்கம் போகக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்தபடியாக எங்களது திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமாவுடைய தகுதி வாய்ந்த தலைவர், அன்வாருல் உலூம் அரபு கல்லூரியின் முதல்வர், எங்களை சீரான முறை முறையில்.